Hi friends, welcome to our channel Real Singapen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூரிய கிரகணத்தை பற்றி பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் சில வந்து நேற்று வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கும் ஒரு சில முக்கியமான விஷயங்களை தான் இதில் நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ப்ரெக்னென்சி ரிலேட்டடான கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான அனைத்து வீடியோக்களும் வந்து போட்டுட்ருக்கோங்க. ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூரிய கிரகணம் வந்து இந்த வருஷத்தில் எந்த டேட்டில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிடுறேன். ஏப்ரல் 8ஆம் தேதி நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா 9:12க்கு ஆரம்பித்து விடிய காலையில் 1:29க்கு முடியுதுங்க. 1:25 சம்டைம்ஸ் வரைக்கும் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரமும் சில 39 அந்த மணி நேரம் வந்து நடக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4.5 மணி நேரம் நடக்குது. அது இரவில் நடக்குது, சரிங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க பகலில் நடந்தால் தானே நம்ம கர்ப்பிணிகள் வந்து வெளியே போவோம் செய்வோம், நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணணும், டைரெக்டாக நம்ம கண்ணில் பார்க்கும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னு சொல்கிறோம். நான் நைட்டு நேரமும் ரொம்ப சேஃப்டியாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம்ஸ் அந்த மாதிரி வசதியெல்லாம் இருக்காது, வீட்டுக்கு வெளியே தான் போகிற மாதிரி இருக்கும். கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா 54 வருஷத்துக்கு அப்புறம் இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்தியாவில் அந்த லெவலில் எஃபெக்ட் இருக்காது. இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கலாம். ஸோ இது வந்து கடலோர பகுதிகளுக்கு கொஞ்சம் அதிக அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளும் சேஃப்டியாக இருந்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரூமர்ஸும் இருக்குது. அதே சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சயின்டிஃபிக் எஃபெக்ட்ஸு அது மாதிரி நிறையவே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ 54 வருஷத்துக்கு அப்புறம் வருது நெருப்பு வளையம் அப்படின்ற மாதிரி அந்த சந்திரனை சுற்றி நெருப்பு வளையத்தில் இந்த சூரிய கிரகணம் நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப இது லாங் லாங் டைமுக்கு அப்புறம் வர்றது அப்படின்றனால கொஞ்சம் நம்ம இங்கே தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் நம்ம சேஃப்டியாக இருந்துக்கலாம். அதே மாதிரி இந்த நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டம், இந்த லேப்டாப்பை மடியில் வச்சு பார்க்குறது, ஃபோனை ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறது. என்னைய கேட்டால் அந்த 4.5 மணி நேரத்துக்கும் நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணாமே இருக்கலாம். அதே டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அருகம்புல் ஜூஸ்லாம் குடிக்க சொல்லியிருக்கோம். அந்த டைமிங்கில் ரொம்ப அருகம்புல்லை அப்படியே உங்களுக்கு வந்து எடுக்க முடியாட்டினாலும் கூட நீங்கள் தண்ணியில் துளசி அதோட அருகம்புல் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியவே அந்த 4.5 மணி நேரம் குடிக்கலாம். மற்றபடி ஹெவியான ஃபுட்ஸ் வந்து அந்த 4.5 மணி நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டுக்க வேண்டாம். பொதுவாகவே கர்ப்பிணிகள் சாப்பிடக்கூடாது. இருந்தாலும் அந்த நைட் டைம் அப்படின்றனால இது வந்து 54 இயர்ஸ்க்கு அப்புறம் வருது அப்படின்றனால இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாகவே இருக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த கிரகணம் நடக்கும்போது வந்து நம்ம ஆல்ரெடி போன வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கோம், சில நிறைய விஷயங்கள் ஆலயங்களுக்கு போய் வழிபடுறதை காட்டிலும் நம்ம வீட்டில் பூஜை அறையில் உட்காந்து அந்த கிரகணம் நிகழ்கிற டைமிங்கில் நமக்கு பிடிச்ச விஷயங்களை கடவுள்கிட்ட டைரெக்டாக கேட்கும்போது நமக்கு உடனே நடக்கும் அப்படின்ற மாதிரி முன்னோர்கள் வந்து ஒரு ஐதீகமாக சொல்லிட்டு வராங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு ஜூஸ் ஐட்டம்ஸு, அதே மாதிரி ரொம்ப லைட்டான ஃபுட்ஸ் இருக்கும் இல்லையா, இட்லி, உப்புமா, கிச்சடி அந்த மாதிரி கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. அடிக்கடி பாத்ரூம் போகிறத தவிர்க்கிறதுக்கு நைட் டைமிங்கில் மேக்ஸிமம் கிரகண டைமிங்னு இல்லை, மற்ற டைமிங்லேயே நீங்கள் கொஞ்சம் வாட்டர் லெவலை கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்காக வந்து மார்னிங்லேருந்து அப்படி இருக்கக்கூடாது. பகலில் வந்து நல்லா நிறையவே தான் குடிக்கணும். ஒரு நாளைக்கு 4 லிட்ரு தண்ணி வந்து குடிக்கணும். நைட் டைமிங்கில் மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அடிக்கடி தண்ணி குடிக்காட்டினாலுமே கூட நைட் டைமிங்கில் பாத்ரூம் வரும். அப்போ நமக்கு வந்து ஸ்லீப்பிங் டிஸ்டர்ப்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட் டைமிங்கில் கொஞ்சம் அந்த வாட்டரோட லெவலை கம்மி பண்ணி குடிச்சிக்கணும். இன்னொன்று வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நம்ம அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது புக்ஸ் இந்த மாதிரிலாம் படிக்கலாமா? தாராளமாக படிக்கலாம். பூஜை அறையில் உட்காந்து உங்களுக்கு எந்த மாதிரியான புக்ஸ்லாம் பிடிக்குதோ நீங்கள் அந்த மாதிரிலாம் படிக்கலாம், பூஜை பண்ணலாம். ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை திருப்பி திருப்பி கடவுள்கிட்ட கேட்குறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அருகம்புல் மோதிரம் எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. ஒன்றுமே இல்லை, சும்மா நார்மலாக நம்ம அந்த கொஞ்சம் டயத்துக்கு மட்டும்தான் அதை யூஸ் பண்ண போகிறோம். ஏன் இந்த அருகம்புல் மோதிரம், இந்த துளசி கையில் வச்சுக்கிறது, வேப்பலை வச்சுக்கிறது, இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக நம்மளை சுற்றி வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த கிரகண டைமிங்கில் இதெல்லாம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த அருகம்புலை திரித்து ஒரு ரவுண்டாக மோதிர ஷேப்க்கு நம்ம கையளவுக்கு பண்ணி போட்டுக்க வேண்டியதான். இது வந்து ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஸோ அவ்வளோதான். இந்த 3 பொருள் தாங்க. நீங்கள் அருகம்புல், துளசி, வேப்பிலை இந்த 3 மட்டும் கையில் வச்சுக்கிட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப கம்ப்ளீட்லி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இந்த பூஜைகளை நீங்கள் பண்ணுங்கள். ஹெவியான ஃபுட்ஸு சாப்பிடாம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கிரகணம் முடிகிற அந்த 4.5 மணி நேரமும் நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. மார்னிங் எந்திரிச்சு நார்மலாக நீங்கள் எப்பயும் போல நீங்கள் பண்ணுற உங்களுடைய ஒர்க்குகளை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இன்னும் சில வீடியோஸ் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை ஃப்ரெண்ட்ஸ்.